உரையாற்றுபவர் TV நாராயணன். ஆஞ்சநேயர் அருள் தரும் மந்திரங்கள். அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற தினமும் சொல்ல வேண்டிய ஆஞ்சநேயர் அருள் தரும் மந்திரங்களைப் பற்றி அறிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் அருள் கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம் வருமாறு: சர்வ கல்யாண தாதாரம் சர்வ பக்கன வாரகம் அபார கருணா மூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம்யகம். தினமும் 21 முறை ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தையும் கூறலாம். அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் வருமாறு: ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஆஞ்சநேய கர்ப்பசம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. ஆஞ்சநேயரை வழிபட்டு கீழ்கண்ட ஸ்லோகத்தை ஜெபித்தால் கெட்ட கனவுகள் பலிக்காது. ஸ்லோகம் வருமாறு: புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச அனுமஸ்மரணாத் பவேத். எல்லா ராசிக்காரர்களும் இதை சொல்லி பயனடையலாம். குறிப்பாக கும்பராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ உபேந்திராய அச்சுதாய நமோ நமக என்ற மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் நல்ல பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரெழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், சென்னை.